புதிதாக பதவியேற்ற மத்திய அமைச்சர்களுக்கு திங்கட்கிழமை துறைகள் ஒதுக்கப்பட்டன. இதில் முக்கிய அமைச்சர்களின் துறைகள் எதுவும் மாற்றப்படவில்லை. பிரதமர் நரேந்திர மோடி மத்திய பணியாளர், பொதுமக்கள் குறைதீர்ப்பு மற்றும் ஓய்வூதியங்கள், அணுசக்தி, விண்வெளி, அனைத்து முக்கிய கொள்கை விவகாரங்கள் மற்றும் பிற அமைச்சருக்கும் ஒதுக்கப்படாத துறைகளை தன்வசம் வைத்துள்ளார். அமித்ஷா உள்துறை, ராஜ்நாத் சிங் பாதுகாப்புத்துறை, நிதின் கட்கரி சாலை போக்குவரத்து, நிர்மலா சீதாராமன் நிதித்துறை, ஜெய்சங்கர் வெளியுறவு, தர்மேந்திர பிரதான் கல்வி, சோனாவால் கப்பல் போக்குவரத்து துறை, பியூஷ் கோயல் வர்த்தகம் தொழில்துறை, அஸ்வினி வைஷ்ணவ் ரயில்வே அமைச்சராக தொடர்கின்றனர். தற்போதைய அமைச்சரவையில் புதியவர்களான பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவுக்கு சுகாதாரத்துறை, ரசாயனம், உரத்துறை ஒதுக்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேச முன்னாள் முதல்வர் சிவராஜ் சிங் சௌஹானுக்கு வேளாண்மை, ஊரக மேம்பாட்டுத்துறை, ஹரியானா முன்னாள் முதல்வர் மனோகர்லால் கட்டருக்கு மின்சாரத்துறை ஒதுக்கப்பட்டுள்ளது. கிரண் ரிஜிஜு புவி அறிவியல் துறையிலிருந்து நாடாளுமன்ற விவகாரத்துறைக்கு மாற்றப்பட்டுள்ளார். அன்னபூர்ணா தேவி மகளிர் குழந்தைகள் நலத்துறையின் புதிய அமைச்சராகியுள்ளார். கடந்த ஆட்சியில் இத்துறையை ஸ்மிருதி இரானி வகித்து வந்தார். அவர் இந்த முறை தேர்தலில் தோல்வியடைந்து விட்டார். கடந்த ஆட்சியில் விமான போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த ஜோதிராதித்ய சிந்தியாவுக்கு தகவல் தொடர்பு மற்றும் வடகிழக்கு பிராந்திய மேம்பாட்டுத்துறை ஒதுக்கப்பட்டுள்ளது. கூட்டணி கட்சியான மத சார்பற்ற ஜனதா தளம் தலைவர் எஸ் டி குமாரசாமிக்கு கனரக தொழில், தமிழகத்தை சேர்ந்த எல் முருகன் நாடாளுமன்ற விவகாரத்துறை மற்றும் செய்தி ஒலிபரப்புத்துறை இணையமைச்சராகியுள்ளார். இதற்கு முன்பு அவர் மீன்வளத்துறை, கால்நடை, பால்வளத்துறை, செய்தி ஒலிபரப்புத்துறை இணையமைச்சராக இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. கேரள பாஜக எம்பியும் நடிகருமான சுரேஷ் கோபி பெட்ரோலியம், இயற்கை எரிவாயு, சுற்றுலாத்துறை இணையமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது.